Hi, handwriting seven days சேலஞ்சில் டே ஒன்னை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி டே டூக்குள்ளார வந்திருக்கோம். டே ஒன்ல நம்ம வெறும் ஸ்ட்ரோக்ஸ் மட்டும் தான் கொடுத்துருந்தோம். இந்த ஸ்ட்ரோக்ஸ் எல்லாமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்களா? ப்ராப்பராக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு டே டூவில் நம்ம என்னென்ன லெட்டர்ஸ் கொடுக்க போகிறோமோ அதை எழுதுறது உங்களுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தமிழ் ஹேண்ட் ரைட்டிங்கை பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே நீங்கள் இங்கிலீஷ் ஹேண்ட் ரைட்டிங்கோட கம்பேரிசன் எடுத்துகிட்டே வர வேண்டாம். ஏன்னா இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்லாண்டிங்காக எழுதுனா மட்டும்தான் இங்கிலீஷ் ஹேண்ட் ரைட்டிங் அழகாக இருக்கும். ஸ்ட்ரைட்டாக எழுதுனா இங்கிலீஷ் ஹேண்ட் ரைட்டிங் பர்ஃபெக்ட் லுக்கில் இருக்காது. பட் தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சாட்சி எழுதுறதை விட ஸ்ட்ரைட்டாக எழுதுனீங்க அப்படின்னா உங்களுடைய தமிழ் கையெழுத்து முத்து முத்தான கையெழுத்தாக அமைஞ்சிரும். அது தமிழினுடைய தமிழுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி. ஸோ தமிழ் ஹேண்ட் ரைட்டிங் நம்ம எழுதணும் அப்படின்னா ஒவ்வொரு லெட்டர்ஸையுமே அதுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு சீரான நேர்த்தியோட நம்ம எழுதணும். சேம் டைம் தெளிவாகவும் எழுதணும். ஸோ மூணு முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன், அதை நீங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அழகான ஹேண்ட் ரைட்டிங்கை படிக்கிற நமக்கு அந்த ஹேண்ட் ரைட்டிங் என்ன கருத்தை ரெப்ரசன்ட் பண்ணுதோ அது ஈஸியாக கம்யூனிகேட் ஆயிடும். ரெண்டாவது, அழகான கையெழுத்து உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா உங்களை பத்தின நல்ல அபிப்பிராயம் அந்த ஹேண்ட் ரைட்டிங்கை படிக்கிறவங்களுக்கு ஏற்படும். ஸோ எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு நல்ல பேரை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு உங்க ஹேண்ட் ரைட்டிங் உறுதுணையா இருக்கும். மூணாவதா, ஒரு நல்ல ஹேண்ட் ரைட்டிங் உங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டியை எல்லா இடத்துலையுமே ஹைலைட் பண்ணும். உங்களுக்குன்னு ஒரு நல்ல தனித்தன்மை ஏற்படுறதுக்கு உங்க ஹேண்ட் ரைட்டிங் மிக முக்கிய ரீசன். ஸ்கூல்ஸ் காலேஜஸ்ல அழகான ஹேண்ட் ரைட்டிங் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு மரியாதையை நீங்க பார்த்துருக்கலாம். ஸோ ஹேண்ட் ரைட்டிங்ல இந்த மூணு விஷயங்களை ஞாபகம் வச்சுட்டு நம்ம இன்னைக்கு டே டூக்குள்ளார போறோம். Success is yours. So Tamil உயிர் எழுத்துக்களை நம்ம முதல்ல பார்த்துடுவோம். ஃபர்ஸ்ட் எழுத்து அ, தமிழினுடைய முதன்மையான எழுத்து. அதே லெட்டரை எக்ஸ்டெண்ட் பண்ணி ஆ, இ, ஈயனுடைய இந்த டாப்பை மட்டும் நம்ம மேலே இருக்கிற ரெட் லைனை டச் பண்ணால் போதும். ஸோ நான் ஏன் தமிழை டூ லைன்ஸில் எழுதாமல் ஃபோர் லைன்ஸில் எழுதுறேன் அப்படின்றதுக்கான ரீசன் உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். நீங்கள் டூ லைன்ஸை ஃபாலோ பண்ணாமல் இந்த மாதிரி எழுதுனா upper case of letter, lower case of letter இங்கிலீஷில் நாம் எப்படி எழுதுகிறோமோ அதே போல் லெட்டர்ஸினுடைய பவுண்டரியை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் நான் இப்போ உங்களுக்கு எழுதுனேன் இல்லையா, இந்த மாதிரி எழுதுறது, இப்படி எழுதுறது, இதெல்லாம் வந்து ராங்கான மெத்தட். நான் தான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், தமிழை அதுக்கான நேர்த்தியோட நம்ம எழுதுனாதான் லெட்டர்ஸில் ஃபினிஷிங் அப்படின்றது இருக்கும். ஓ ஓ ஸோ நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம், இந்த இடத்த தமிழினுடைய மூக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இரு ப்ளஸ் ல இதெல்லாம் இந்த மாதிரி போட்டு ஃபினிஷ் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே ராங்கான மெத்தடு தான். ஓகே, ஸோ நான் இங்கே போட்டிருக்கேன் பாருங்கள், லவ்லையும் மூக்கு போட்டிருக்கேன், இந்த ஈலையும் மூக்கு போட்டிருக்கேன். இந்த மூக்கு இருந்துச்சுன்னா தான் தமிழுக்கு லெட்டர்ஸுக்கு அழகு. இங்கேயும் வருது மூக்கு. நீங்கள் எழுதி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், இந்த மூக்கு இல்லாமல் நம்ம எழுதும்போது லெட்டர்ஸில் எனக்கு என்னமோ ஒரு ஃபினிஷிங்கே இல்லாத மாதிரி இருக்கும். எனக்கு அது வரமாட்டேது மூக்கு இல்லாமல் எழுதுறதுக்கு. ஸோ நீங்கள் அது மாதிரி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு அதனுடைய ஸ்டைல் ஈஸியாக ஆப்ட் ஆகிடும். இவ்வளோ பெரிய லெட்டராக இருந்தாலும் இதை நாம் இப்படி எடுத்துகிட்டு வரக்கூடாது. ஏன்னா லெட்டர்ஸினுடைய ஆக்சுவல் சைஸ்ன்றது இந்த ரெண்டு ப்ளூ லைன் மட்டும்தான். ஸோ அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்குள்ளாரையே நம்ம ஃபிக்ஸ் பண்ணி அடாப்ட் பண்ணி லெட்டரை எழுதுறதுல தான் நம்மளுடைய சக்ஸஸ் இருக்குது. ஸோ I ஞாபகம் இருக்குங்களா? இதை நம்ம போட்டோம் நம்மளுடைய ஸ்ட்ரோக்கில், அதுதான் இந்த இடத்துல நமக்கு வருது. ஓ ஓ ஔ. ஸோ பன்னெண்டு உயிர் எழுத்துக்களையும் நம்ம இந்த இடத்துல வந்துட்டு எழுதிட்டோம். ஆயுத எழுத்து நம்ம இப்போ தனியாக எழுதுவோம். அதுக்கு முன்னாடி இந்த லெட்டர்ஸ் எல்லாத்தையுமே திரும்ப ஒரு டைம் நம்ம கீழே எழுதி பார்த்தலாம். அப்போ தான் உங்களுக்கு நான் நடுவில் நிறைய இடத்துல நான் மாற்றி மாற்றி எழுதியிருக்கிறதுனால அந்த கன்ஃபியூஷன்ஸ் உங்களுக்கு வேண்டாம். கீழே ஒரு டைம் நான் அழகாக எழுதி காமிச்சிடுறேன். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அ ஆ இழுக்கலாம். நான் இங்கே போடும்போது இதுலேயே நான் முடிச்சிருந்தேன். நீங்கள் பெருசாக இழுக்கிறதா இருந்தாலும் நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். ஓகே, நான் எழுத மறந்துடுச்சா இருக்குன்னு நினைக்கிறேன். இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் எழுதும்போது நான் இங்கேயே முடிச்சிருக்கேன், இங்கே இவ்வளோ தூரம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ரெண்டுத்துக்குமான டிஃப்ரென்ஸ் புரியும். இழுத்தாலும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் உங்களினுடைய ஸ்டைல். லெட்டர்ஸை நம்ம ப்ராப்பராக ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதனுடைய ஃபினிஷிங்கை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொஞ்சம் ஸ்டைலாக கொண்டு வரும்போது உங்களுக்கான தனித்துவம், அந்த இண்டிவிஜுவாலிட்டின்றது வெளிப்படும். இ உ O, A, I, O, O, ஔ அண்ட் லாஸ்ட்டாக ஒரு ஆயுத எழுத்து. ஸோ எப்பயுமே இந்த மாதிரி புள்ளி வச்சிடாதீங்க. இந்த மாதிரி மூணு சர்க்கிள் போட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக இருக்கும். ஸோ இதில் எதுவும் டவுட் இருக்கா? எங்கேயாச்சும் நான் லெட்டர்ஸில் உங்களுக்கு கன்ஃபியூஷனை கொடுத்துருக்கேனா? இ, இ, இ கரெக்டுங்களா? ஸோ எந்தெந்த லெட்டர்லாம் கன்ஃபியூஸ் ஆகுமோ அதெல்லாம் மட்டும் நான் உங்களுக்கு திரும்ப ஒரு டைம் எழுதி காட்டுறேன். I, O. Okay, so day டூவில் ஒன்லி உயிரெழுத்துக்களும் ஆயுத எழுத்தை மட்டும் முடிச்சிருக்கோம். ஸோ நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் அடுத்ததாக வரக்கூடிய மெய்யெழுத்துக்களை பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு ஒன் பை ஒன்னாக நம்ம போகலாம். எல்லாத்தையுமே ஒரே நாள் நம்ம திணிச்சோம் அப்படின்னா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இதை நல்லா ஃபாலோ பண்ணுங்கள். திரும்ப சொல்கிறேன், ரெகுலர் ப்ராக்டிஸ் மட்டுமே உங்களை கண்டிப்பாக பியூட்டிஃபுல் ஹேண்ட் ரைட்டிங்குள்ளார நோக்கி இழுத்துட்டு போகும். All the best. நன்றி.